திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. அரசவனத்து அறநிலையம் திருக்கயிலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனம் எட்டாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் சரித்திரம். ஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் சோழவள நாட்டிலே திருவெண்காடு என்னும் திருத்தலத்திலே பரம்பரை சைவ வேளாளர் குலத்திலே திரு அவதாரம் செய்தவர்கள். இவருடைய பெற்றோர்கள் சிவநெறி தவறாது ஒழுகிய சீலர்கள். தாயார் பிறந்தகம் சமயக்குரவருள் முதல்வராகிய திரு ஞானசம்பந்தப் பெருமான் திரு அவதாரம் செய்தருளிய சீர்காழிப்பதியாகும். தந்தையார் திருவெண்காட்டிலே தமது இல்வாழ்க்கையை நடத்தி வந்தார். ஆயினும் திருவாவடுதுறையிலே திருக்கோவில் கொண்டு எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ஒப்பில்லாமுலையம்மை பங்கராகிய ஸ்ரீ மாசிலாமணி ஈசரிடத்து மிகுந்த ஈடுபாடு உடையவராக இருந்தார். திருவெண்காட்டிலே முக்குள நீராடி முறைப்படி சுவேதவனேஸ்வரரை வழிபாடாற்றி புத்திரப்பேறு வேண்டினர். அடிக்கடி திருவாவடுதுறைக்கு தம்முடைய மனைவியாருடன் வந்து கோமுக்தி தீர்த்தத்திலே விதிப்படி முழுகி பொன்னித்துறையிலும் ஆடி முசுகுந்த சக்கரவர்த்திக்கு புத்திரப்பேறு அருளிய ஸ்ரீ தியாகராச பெருமானையும் ஸ்ரீ ஒப்பில்லாமுலை அம்மையையும் ஸ்ரீ மாசிலாமணி ஈஸ்வரரையும் திருமூல தேவரையும் திருமாளிகை தேவரையும் பஞ்சாக்கர பரமாச்சாரியாரையும் தரிசித்து வணங்கி நின்றார்கள். சீர்காழியம்பதிக்கு சென்று பிரம்ம தீர்த்தத்திலே நீராடி அம்மையப்பரை தரிசித்து வழிபாடு ஆற்றினார்கள். ஸ்ரீ ஞானசம்பந்த பெருமானைப் போல மகப்பேறு உண்டாக வேண்டும் என்று வழிபாடு செய்தார்கள். முன்னை தவப்பேற்றால் இம்மையிலேயே சிவபக்தி செல்வம் நிறைய பெற்ற அந்த தாய் தந்தையரிடத்து நல்ல நாளும் கோளும் சிறந்த நல் ஓரையிலே ஒரு சத்புத்திரர் திருவருளும் குருவருளும் வாய்ப்ப திரு அவதாரம் செய்தார். நன்மகவை பெற்ற பெற்றோர்கள் மாசிலாமணி ஈசர் திருவருளால் கிடைத்தது என மனம் மகிழ்ந்து அந்த குழவிக்கு மாசிலாமணி என்று திருப்பெயர் சூட்டி பிள்ளை திருநாமம் இட்டு அழைத்து வந்தார்கள். 5ஆம் வயதிலேயே பள்ளியில் வைத்து நல்லாசிரியரை கொண்டு கல்வி கற்பித்தார்கள். விளையும் பயிர் முளையிலே என்ற பழமொழிக்கு இணங்க விரைந்து கல்வியை கற்பாராயினர் மாசிலாமணி. மாசிலாமணியாரின் தமிழ் இலக்கண இலக்கிய நூற்பயிற்சியும் வடமொழி பயிற்சியும் மிகுந்து இருந்தது. சமயப் பயிற்சியிலும் மனம் மிக்க வலியுற்று இருந்தது. தேவார திருவாசக முதலிய அருட்பாக்களில் உள்ளம் அழுந்தியது. அவருக்கு கவி செய்யும் ஆற்றல் இளமையிலேயே மிக்கு இருந்தது. ஞானசம்பந்த பிள்ளையாருடைய திருப்பாட்டுக்களில் மிகு ஈடுபாடு உடையவராக இருந்தார்.
நம்பியாண்டார் நம்பிகள் அருளிச் செய்த ஆளுடைய பிள்ளையார் பிரபந்தங்களிலும் சேக்கிழார் சுவாமிகள் அருளிய பெரிய புராணத்திலும் கருத்து ஊற்றம் மிக்க இருந்தது. பன்னிரு திருமுறைகளில் இவர் மனம் பதிந்து இருந்தது. இத்தகைய மாசிலாமணி பிள்ளையை தந்தையார் திருவாவடுதுறைக்கு அழைத்து வருகின்றார். திருவாவடுதுறையிலே எழுந்தருளி இருக்கின்ற ஒப்பில்லாமுலை அம்மையையும் மாசிலாமணீஸ்வரரையும் வழிபாடு செய்கின்றார்கள். பின்பு திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு வந்து அப்பொழுது குருமகா சந்நிதானமாக எழுந்தருளியுள்ள ஞான தேசிகரிடத்து அடைக்கலமாக அக்குழந்தையை ஒப்புவிக்கின்றார். சின்ன பட்டத்திலே அமர்ந்து அருளியவர்கள் ஸ்ரீ முத்தம்பலவான தேசிகராவார். மாசிலாமணியார் தமிழ் மொழியில் வல்லுநராக இருந்ததுடன் வடமொழியிலும் சிவாகமங்களிலும் நல்ல பயிற்சி உடையவராக சிறந்து விளங்கினார். ஞானதேசிகர் மாசிலாமணியாருடைய கல்வி பெருமையையும் வயதின் சிறுமையையும் துறவிலே இருக்கும் மீதூர்ந்த ஆசையையும் நன்கு நோக்கி, இம்மாசிலாமணி இந்த ஆதீனத்திலே தெய்வ ஒளி வீசும் என திருவுள்ளம் கொண்டு இரு வகை தீட்சையும் முறையே செய்து கல்லாடையும் அருளி மாசிலாமணி என்ற அப்பெயரையே அவருக்கு தீட்சா நாமமாகச் சூட்டி அருளினார். இது இவருடைய தனிச்சிறப்பாகும். மாசிலாமணியாரும் ஆச்சாரியருக்கு அணுக்க தொண்டராக இருந்து தொண்டுகள் செய்து வழிபட்டு வர உலக நிலையிலே அவர் மனம் உழவாமல் இறை பணியிலேயே மிக்கு நின்றது. நெடுநேரம் அசைவற்ற நிட்டை கூடியிருப்பார். தவமும் தவம் உடையவர்க்கே ஆம் என்ற ஆன்றோர் ஆளுடைய பிள்ளையாரின் அடிமலர்களில் அனவரதமும் அவர் சிந்தை இருந்து வந்தமையின் அப்பிள்ளையாருக்கு உரியதாகிய ஒரு பிரபந்தம் செய்ய எண்ணினார். இளம் பருவ விளையாட்டை நோக்குழி திருவுருவிடத்து ஆசை மிகுதி உண்டாம் என்றபடி மூன்றாம் பிராயத்திலேயே அம்மையார் அருளிய சிவஞானம் குழைத்த பாலமுதை உண்டு தேக்கிச் சிவஞானத் தமிழ் மணம் வீசும் பாலரா வாயர் விஷயமாக உள்ள பிள்ளைத்தமிழை ஞானசம்பந்தப் பெருமானுக்கு ஒரு பிள்ளைத்தமிழை இயற்றுகின்றார். இஃது இவ்வாறு இருக்க சின்னப்பட்டத்தில் எழுந்தருளியிருந்த ஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் சுசீந்திரத்திலிருந்து தம்மை அடுத்து பக்குவர்களுக்கு அனுக்கிரகம் செய்து கொண்டும் சிவஞான நூல்களை உபதேசித்து கொண்டும் சிவானந்த நிட்டையில் இடையறாது இருந்து வந்தார். அப்போது ஒரு நாள் சாமிநாத ஐயர் என்னும் பெயருடைய இளம் பிராய பக்குவ முதியவர் ஒருவர் நமது தேசிகரிடத்து வந்து தரிசித்து நின்றார். அவர் திருநெல்வேலி பதியினர். திருநெல்வேலியம்பதியைச் சார்ந்த சுவாமிநாதர் பரம்பரை சைவ வேளாளர் குலத்தினர். அவருடைய பக்தி வைராக்கியம் முதலியவற்றைக் கண்ட தேசிகர் அவருக்கு இருவகை தீட்சையும் செய்து சைவ சந்நியாசமும் தந்து அருளினார். ஞான நூல்களை உபதேசித்து வந்தார். தேசிகர்பால் ஞான நூல்களை ஐயம் திரிவர கற்று உணர்ந்தார் சாமிநாதர். ஸ்ரீ மாசிலாமணி தேசிகருக்கு அருட்பணிவிடை செய்து கொண்டு சுவாமிநாதர் அணுக்கத் தொண்டராய் சுசீந்திரத்திலேயே இருந்து வந்தார். அந்த காலத்திலே திருநெல்வேலி பதியிலே மயிலேறும் பெருமாள் பிள்ளை என்பவர் ஒருவர் இருந்தார். அவர் பரம்பரை சைவ வேளாளர். ஆதீனத்துச் சீடருள் சிறந்தவராக இருந்தார். தாண்டவமூர்த்தி பிள்ளையின் தவ புதல்வர். கல்வி அறிவு ஒழுக்கம் முதலியவற்றால் விழுப்பம் மிக்கவர். செல்வம் அதிகாரம் முதலிய எல்லாவற்றிலும் மேம்பட்ட நிலையில் இருந்தார். குரு லிங்க சங்கம பக்தியில் நிகரற்றவர். ஆதீன காரியங்களில் மிகவும் கருத்தூன்றி வேலி போல இருந்து பாதுகாத்து வந்தார். அடிக்கடி சுசீந்திரத்துக்கு வந்து ஆசிரியரை வழிபாடு செய்து அளவளாவி இருந்து செல்பவர். கல்லாட நூலுக்கு உரை எழுதியவரும் இவரே. நல் இலக்கணமெல்லாம் ஒருங்கே அமைந்து குரு பணிவிடையில் கண்ணும் கருத்துமாய் இருந்து வரும் சுவாமிநாத தம்பிரானுடைய இளம் பிராயத்தையும் மூதறிவையும் கண்டு மயிலேறும் பெருமாள் பிள்ளை மிக பெரிதும் வியந்தார். இவருக்கன்றோ நாம் கற்ற கல்வி முழுவதையும் உளம் கொள்ள கற்பிக்க வேண்டும் என்று உறுதி கொண்டார். ஸ்ரீ மாசிலாமணி தேசிகரிடத்து விடை பெற்று சாமிநாதரையும் உடன் அழைத்து கொண்டு நெல்லையம்பதிக்குச் சென்றார். தொல்காப்பியங்களையும் தொல்காப்பியத்தையும் நன்கு கற்பித்தார். தமிழ் மொழி அறிவுடன் வடமொழி அறிவும் மேம்பட்டு விளங்க எண்ணினார். திருநெல்வேலிக்கு அண்மையில் உள்ள செப்பறையிலே கனகசபாபதி சிவாச்சாரியார் என்பவர் அக்காலத்து மிக பிரசித்தமான வடமொழி வல்லுநராய் இருந்ததனை அறிந்து அவரை கொண்டு வடமொழி வியாக்கரணம் முதலிய நூல்களை கற்பித்தார். 12 ஆண்டுகள் சுவாமிநாதர் மயிலேறும் பெருமாள் பிள்ளையாகிய தமிழ் இயற்றமிழ் ஆசிரியரை விட்டு நீங்காது உடனுறைந்து கற்று உளம் கொள்ள பயின்றனர். பின்னர் தாம் சுவாமிநாதரை அழைத்து கொண்டு ஞானதேசிகரிடத்து சென்று தரிசித்து இவர் கல்வி திறமையை பரீட்சை செய்து காட்டி மகிழ்வித்தார். இத்தகைய மகானை ஞானாசிரியராக எழுந்தருளி இருக்க கண்டு தரிசிக்க வேண்டும் என்ற தமது மேலான அவாவையும் விண்ணப்பிக்கின்றார். ஞானாசிரியரும் அவ்வாறே செய்வோம் என்று திருவாய் மலர்ந்து அருளினார்கள். பின்பு கல்வி பெரும் செல்வராக உள்ள சுவாமிநாத தம்பிரானுக்கு நிர்வாண தீட்சை செய்து சிவஞானபோதம் முதலிய சித்தாந்த நூல்களை உபதேசித்து அருளினார். அவற்றை சிந்தித்து தெளிந்து அதன் பயனாக உள்ள ஞானாசிரியருடைய அருட்பணிவிடையில் அகலாது அணுக்கத் தொண்டராகவும் இருந்தார். தாம் கற்ற இலக்கண இலக்கிய நூல்களிலே இலைமறை காய்போல மறைந்து கிடந்த இலக்கண விதிகளையெல்லாம் திரட்டி இலக்கண கொத்து என பெயரிட்டு அதற்கு உரையும் வகுத்து அருளினார். பின்பு ஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் சுவாமிநாத தம்பிரானுடன் திருவாவடுதுறையை அடைந்து தம்முடைய ஞானாசிரியராகிய பிற்குமார சுவாமி தேசிகரை தரிசித்து அங்கு இருந்தார். ஏழாவது குருமகா சன்னிதானமாக இருந்த ஸ்ரீ பிற்குமார சுவாமி தேசிகர் சிவத்தல யாத்திரை செய்ய திருவுள்ளம் கொண்டார். சோழ நாட்டு தலங்களையெல்லாம் தரிசனம் செய்து பாண்டிய நாட்டை அடைந்து பல தலங்களையும் தரிசித்து சுசீந்திரத்தை அடைந்து தமது திருமடத்தில் எழுந்தருளி அங்கே இருந்தார். அக்காலத்திலே ஒரு ஆவணி மாதத்து உத்திரட்டாதி நாளிலே ஞானதேசிகர் சிவபரிபூரணமுற்றார். பின்பு ஞானதேசிகராகிய ஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் 10 நாள் குருபூசையையும் சிறப்பாக நடத்தி பீடாதிபத்தியம் பெற்று திருவாவடுதுறையில் எழுந்தருளுகின்றார். ஞானதேசிகராகிய ஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் தம் அடியார்களுள் சிறந்த சிவக்கொழுந்து தம்பிரானுக்கு ஆச்சாரியாபிஷேகம் செய்து ஸ்ரீ சிவக்கொழுந்து தேசிகர் என்னும் பெயருடன் சின்ன பட்டத்தில் அமர்த்தினார். மயூரகிரி கோவை இயற்றிய சாந்து புலவரின் மூன்றாம் பாட்டனார் சக்கரை புலவர் என்பவர் ஸ்ரீ சிவக்கொழுந்து தேசிகருடைய மாணவரே. இந்த ஸ்ரீ ஞான தேசிகரது ஆணைப்படி இரண்டாவது குரவராகிய ஸ்ரீ சிவக்கொழுந்து தேசிகர் சுசீந்திரத்தில் எழுந்தருளியிருந்து சீடர்களுக்கு ஞான உபதேசம் செய்து வந்தார். ஒரு நாள் தமது ஞானாசிரியரையும் ஸ்ரீ நமச்சிவாய பரமாச்சாரிய மூர்த்தியையும் தரிசிக்க நினைந்து வழியிலுள்ள தலங்களையெல்லாம் தரிசித்து கொண்டு திருவாவடுதுறையை அடைகின்றார். சில காலம் இங்கு தங்கி இருக்கின்றார். ஒரு மார்கழி மூல நாளில் திருவாவடுதுறையிலேயே சிவ பரிபூரணம் ஆகின்றார். சின்ன பட்டத்தில் இருந்த ஸ்ரீ சிவக்கொழுந்து தேசிகர் சிவ பரிபூரணம் எய்த பின் அடியவர் கூட்டத்தில் சிறந்து இருந்த ராமலிங்க தம்பிரான் என்பவருக்கு ஆச்சாரியாபிஷேகம் செய்து ராமலிங்க தேசிகர் என்னும் பெயருடன் துவிதீய பட்டத்தில் இருத்தி சுசீந்திரத்தில் இருந்து வர கட்டளையிட்டு அருள்கின்றார். ஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் திருவாவடுதுறையிலேயே மாகேஸ்வர பூசையை சிறப்புற நடத்தி மடாலயத்தில் எழுந்தருளி இருந்தார். அக்காலத்திலே ஒரு நாள் நள்ளிரவிலே தஞ்சை மன்னர் பஞ்சம வேடம் பூண்டு சென்று அம்மடாலயத்தின் புறத்தே தூரத்தே நின்று, சாமி, அடியேனை பசி வருத்துகின்றதே என்று கூக்குரலிட்டு அழைக்கின்றார். அப்பொழுது ஒடுக்கத்திலே சிவ தியானபரராக அரித்துயில் அமர்ந்திருந்த ஸ்ரீ ஞானதேசிகர் ஓலமிட்டு அழைக்கும் குரலை உணர்ந்து மடப்பள்ளியில் புகுந்து ஒரு பாத்திரத்தில் அன்னமும் கறியும் நிறைய எடுத்து வந்து அன்புடன் கொடுத்து பசி தீர்க என்று உபசார மொழி கூறிச் சென்றார். மறுநாள் காலையில் தவசி பிள்ளைகளை அழைத்து, மடப்பள்ளி திறந்து கிடந்தமையால் நாய் புகுந்து விட்டது. அதனால் மடப்பள்ளி முற்றும் சுத்தம் செய்து புண்ணியாகவாசனம் செய்த பின்பு பூசைக்கு பாகம் பண்ணுக என்று கட்டளையிடுகின்றார். பின்பு தஞ்சை அரசர் தருமபுர ஆதீன மடாலயம் சென்று அவ்வாறே பசி என கூறி ஓலமிட்டார். அப்போது பண்டாரக்கட்டிலே சிவ தியானத்துடன் அரித்துயில் அமர்ந்திருந்த குருமூர்த்திகள் ஆச்சார சீலராயிருந்தமையினால் மடாலயத்திலே நீசருக்கு பிச்சையிட மாட்டார்கள் என்று சொல்லி அவரை விரட்டினார். இங்ஙனம் இரவிலே நடந்த செய்திகளை அவர் தஞ்சையில் அரசிருக்கும் மண்டபத்திலே இருந்து அனைவரும் அறியச் செய்தார். பின்பு ஒரு புண்ணிய காலத்திலே ஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் சிவதலங் தரிசனம் செய்து கொண்டு காவேரி சங்கம ஸ்நானத்துக்கு எழுந்தருளினார். அப்பொழுது தஞ்சை அரசரும் நீராடி வந்து திருவெண்காட்டிலே தம் பரிசனங்களுடன் தங்கியிருந்தார். ஞான தேசிகரும் நீராடி திருத்தொண்டர்களும் தம்பிரான்களும் உடன்வரச் சென்று திருமடத்திலே எழுந்தருளி இருந்தார். தஞ்சை அரசர் ஒரு மண்டலம் வரையில் பிராமண போசனம் மிகச் சிறப்புடன் செய்வித்தார். பிராமண போசனத்தின் மகத்துவத்தை வெளிப்படுத்த அரசர் எண்ணி உச்சிட்டத்தை அங்குள்ள ஓர் உவர் நீர்க்கேணியிலே போட்டுவரச் செய்து பின் முடிவிலே தூர்வை எடுக்கச் செய்தார். பின்பும் அக்கேணியில் உவர் நீரும் புழுக்களும் நீங்காமல் இருப்பதை அறிந்து பெரிதும் கவன்றிருந்தார். இதனை உணர்ந்த ஞான தேசிகர் அரசர் முகமாக ஒரு மண்டலம் வரை மாகேஸ்வர பூசை நடத்துவித்தார். அம்மாகேஸ்வரர் உச்சிட்டங்களை தமது மடாலயத்திலே உள்ள உவர் நீர் கேணி ஒன்றில் போடச் செய்தார். இறுதியிலே அரசரையும் பிராமணோத்தமர்களையும் பொதுமக்களையும் உடன் வைத்து கொண்டு அவ்வுவர் நீர்க்கேணியை தூர்வை எடுப்பித்தார். அப்போது உவர் நீர் முற்றும் நீங்கி கங்கை நீர் போல தூயதாய் விளங்கி ஊற்று பெருகியது.
மாகேஸ்வர பூசையின் சிறப்பினை இவர் மூலமாக அனைவரும் அறிந்து நின்றார்கள். அரசர் அந்த கிணற்றுக்கு பரிகள கிணறு என்றும் பெயர் இட்டு இன்று முதல் என்றும் வழங்கி வரும்படி மாகேஸ்வர பூசைக்கு ஆகும்படியாக 308 நிலமும் அளித்தார். அவை இப்போதும் இவ்வாதீனத்துக்கு உரியனவாக இருக்கின்றது. இவர்கள் அடிக்கடி திருவெண்காட்டிலுள்ள திருமடத்துக்கு எழுந்தருளி சிவானந்த நிட்டையில் இருப்பது வழக்கம். ஸ்ரீ மாசிலாமணி தேசிக மூர்த்திகள் தமக்கு பின்பு 9வது பட்டத்திலே ஸ்ரீ ராமலிங்க தேசிகரை இருக்கச் செய்து தாம் வெண்காட்டிற்கு சென்று நெடுநாள் அசைவர நிட்டையில் இருக்குங்கால், அப்படி அசைவர நிட்டையில் இருக்கின்றார்கள். அப்பொழுது நரிகளெல்லாம் அவருடைய திருமேனியை கடித்து ஊறு செய்கின்றது. ஆனாலும் அவர் அதனை உணர்ந்திராது நிட்டையில் இருந்தார். அப்பொழுது அவ்வழியே சென்ற மக்கள் அது தெரிந்து நரிகளை விரட்டி நம் ஆச்சாரியாரை நிட்டை கலைத்து எழுப்பினார்கள். இதனால் நரிப்பண்டார சந்நிதிகள் என்றே அவர் அழைக்கப்பட்டார். ஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் சில காலம் ஞான உபதேசம் செய்து வந்தார்கள். பின்பு ஞானதேசிகர் திருவெண்காட்டிலே சிவசமாதி கூடியிருந்து ஒரு சித்திரை மாதத்து ரோஹிணி நாளில் சிவ பரிபூரண.